அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் வினவப்பட்டார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குர்ஆன் திலாவத், குர்ஆனை அவர்கள் எப்படி ஓதினார்கள் என்று. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஓதுவதை செவிமடுத்தார்கள் எனும் பொழுது அது எவ்வளோ ஒரு மிகப்பெரிய அருள் பாக்கியமாக இருந்திருக்கும். அன்னவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை ஓதும் பொழுது கேனத் மத்தா, நீட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று விட்டு அவர்கள் உதாரணமாக சொல்லுகிறார்கள், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வார்த்தையை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஒவ்வொன்றுக்கும் இடையில் அவர்கள் நீட்டினார்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தையை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இந்த அளவில் அவர்கள் நீட்டினார்கள் எனும் பொழுது இது மாதிரி தான் குர்ஆனில் வரக்கூடிய ஒவ்வொரு இடத்திலும் அதை நீட்டி நீட்டி ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே குர்ஆன் உடைய தனிச்சிறப்பம்சங்களில் நின்றும் உள்ளதுதான் அதுவும் தகவல்கள் உள்ளடக்கிய ஒரு கிரந்தம் போன்று தோற்றமளித்தாலும் அதிலுள்ள வசனங்கள் வேத வசனங்கள், அதிலுள்ள கட்டளைகள் இறைவனுடைய கட்டளைகள், அது குர்ஆன். அது இன்னொரு புத்தகத்தை வாசிப்பதை போன்ற ஒரு நிலையை அடையாது. அதற்கும் மேலாக அது ஒரு தனியான ஒரு அடிப்படையில் பாராயணம் செய்யப்படக்கூடிய ஒரு புனித நூலாகவே அது பார்க்கப்படுகிறது. சொன்ன ஹதீஸ் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஹதீஸை பொறுத்தவரையில் புகாரி கிரந்தத்தில் 5045வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. எனவே குர்ஆனை ஓதுகின்ற நேரத்தில் நாங்களும் அவசர அவசரமாக ஓதி முடிக்க வேண்டும் என்பதை கவனத்தில் கொண்டு வேகமாக செல்வதை விட நாங்கள் அதை நீட்டி இழுத்து அதை ராகமெடுத்து நாங்கள் ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதே வேண்டப்பட்டதாக இருந்து கொண்டிருக்கிறது.